ஒரு சடனாய் ஒண்ணு கடைக்குள்ள வருது, குப்புறப்படுத்துற மண்டை நக்கீர. சந்திரமண்டலத்துல ஜம்ப் பண்ணி வந்த மாதிரி இருக்கான்.
ரெண்டு முறுக்கு கொடு.
இந்தாங்க 100 ரூபாய்க்கு சில்லறை இல்லைங்க.
Keep it.
அட முக்கா முன்னையா, முறுக்கு வாங்கவே 100 ரூபாய் கொடுக்குறான். ஆள் பெரிய ஆளா இருப்பான் போட்டிருக்க. சாரு முறுக்க கூட கரண்டில தான் சாப்பிடுவீங்களா?
Yes, this is American style.
Sir அமெரிக்காவில இருந்து தான் வர்றீங்களா?
Yeah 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 yeah.
ரொம்ப குலுங்காதீங்க, உளுந்துற போறீங்க. சார் பேரு?
My name is 5000.
ஓ
நான் குடிக்கிற பீரு 5000.
ஓ,
நான் வந்த காரு மாருதி 1000.
நீங்க வந்த கார் எங்க சார்?
அமெரிக்காவில இருந்து கார்ல தான் வந்தேன். அமெரிக்கா இல்லையா கிடக்கும் போது தெரிஞ்சது இந்தியாவுக்கு நடுவே ரோடு இல்லைன்னு. அப்புறம் காரை அங்கேயே விட்டுட்டு பிளைட்ல வந்தேன்.
ஆஹா,
பிளைட்ல ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது கண்டக்டர் நம்ம பையன் டிக்கெட் வாங்க மாட்டேன்ட்டான்.
அப்படிங்களா?
பெரிய பார்ட்டி.
அமுக்கலங்களா?
முதல்ல நான் அமுக்குறேன்.
அமெரிக்கா சார், நீங்க இந்தியாவுக்கு எதுக்கு சார் வந்தீங்க?
வருஷம் வருஷம் சம்மருக்கு ஒவ்வொரு நாட்டுக்கு போவேன். இந்த வருஷம் இந்தியாவுக்கு வந்துட்டேன். ஆமா, இங்க தங்கறதுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கா?
தமாஸ் பண்ணாதீங்க சார், இங்க காபி கடையே காத்து வாங்குது. நீங்க நம்ம வீட்லயே தங்கிக்கலாம்.
அமெரிக்கா சார், அமெரிக்கா சார், இவரு வீட்டுக்கு வேணாங்க, என்ற வீட்டுக்கு வாங்க. உங்க ஓஹோன்னு கவனிச்சு போட்டணுங்க.
ஆமா, இவர் 8 அடுக்கு மாடி கட்டி ஏசி வச்சிருக்காரு. போடா டப்பா தலையா. சார் அவன் மண்டை பாருங்க சார், காலியா இருக்கு. நீங்க இவ்வளவு வச்சிருக்கீங்க, ரெண்டு கொடுங்க சார்.
நோ வேண்டுதல்.
பாருங்க சார், ஒன்ன புடிக்கிட்டு போறாங்க சார், என்ன பண்ண முடியும்?
ஏனுங்க எந்த கடையில் தங்க தங்க மாட்டேன் கவனிச்சிருங்க.
ஆமா, என்ன டேய், இவர் தலையை வைக்கிறதுக்கு உங்க கடையில இடம் இருக்காடா? போடா. சார் நீங்க நம்ம வீட்டுக்கு வாங்க சார்.
Come come.
Sir முறுக்கு இப்படி கையில வச்சுட்டு போனா இந்தியாவில் நாய் துரத்தும் சார்.
அவங்க
சார் பாக்கெட்ல வச்சா மரத்துக்கு மேல குரங்கு இருக்கு, பின்னால கடிச்சு வச்சிரு சார். வாங்க சார், நீங்க விடுங்க சார்,
மூந்த கட்டில்.
வச்சுக்கோங்க. இந்தாங்க டிபன் சாப்பிடுங்க.
நோ நோ, நான் மார்னிங்ல பெட்டு தான் சாப்பிடுவேன்.
என்னது பெட்டு கட்டில எல்லாம் சாப்பிடுவீங்களா?
இல்ல இல்ல, ரொட்டி ரொட்டி.
அது என்னங்க அவ்வளவு அழகா இருக்கு?
இது அமெரிக்கன் ஜாம், ரொட்டியில ரொட்டி சாப்பிடுறது.
அப்படிங்களா சார்? எனக்கு கொஞ்சம் கொடுங்க சார், சாப்பிட்டு பாக்குறேன்.
எப்படி இருக்கு?
பிரமாதம்.
வேணா எடுத்துக்கங்க, கொஞ்சம் படாதீங்க.
ஏனுங்கண்ணா இங்க இருந்து இங்க வரைக்கும் எரிச்சலா இருக்காது ஏனுங்கண்ணா?
ஃபாரின் மேக் அப்படிதான் இருக்கும்.
அப்படிங்களா? நீ கெட்ட கேட்டுக்கு கண்ணாடி வேற.
சார் கொஞ்சம் மரியாதை பேசுங்க. இவர் அமெரிக்காவில இருந்து வந்திருக்காரு.
யாரு இவனா?
ஆமாங்க.
அமெரிக்காவில இருந்தா?
ஆமாங்க.
ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல பஞ்சு மிட்டாய் வித்துட்டு இருந்தவையா?
சார் நீங்க அடிச்சீங்க சரி, அந்த தலையில கூட வச்சிருக்கான அவன் எதுக்கு சார் அடிக்கிறான்?
ஹோட்டல் ரூம்ல கதவை திறந்து வச்சு இருந்தாலும் குளிச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த நாய் உள்ள புகுந்து விளையாண்டுருச்சு.
திருடுனானா? இந்த நாய்க்கு நான் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சிருக்கேன், என்னை அடிமையாக்கிட்டானே.
விடுங்க சார், நாங்க பாத்துக்கிறோம். சார் உங்க பொருள் சரியா இருக்கான்னு பாத்துங்க.
Yeah, I will take it.
Everything is all right.
Everything is working, but the cream bottle is missing.
என்னையா கிரீம் பாட்டில காணாம சொல்றாரு?
ஐயோ நான் எடுக்கலங்க.
இதான்னு பாருங்க.
Yeah, this is mine.
இது எதுக்கு சாப்பிடுறதுங்க?
This is used for ringworms.
என்ன கூட சொறீரா?
அது சொரிக்கும் படைக்கும் போடுற மருந்தா.
Hey, what happened? What are you doing?
ஐயோ வரமாட்டேங்குதே, நெஞ்செல்லாம் எரியுதே. சார் அந்த நாயை என்கிட்ட விட்டு போங்க.
சும்மா இருங்க சார், இந்த ஆளை கொண்டு உள்ள வச்சுதான் திருந்துவான்.
சார் இவனை ஆயில் பூரா உள்ள வச்சிருந்தா கூட திருந்த மாட்டான் சார், என்கிட்ட விட்டு போங்க.
எப்படி சார் முடியும்? அவர் தான் ஸ்ட்ராங்கா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காருல.
மிஸ்டர் கூடை, please, this man my house staying.
What? No, I won't. I won't, please.
No no, punching punching.
What is second?
நீங்க சொல்றதால விட்டுட்டு போறோம். ஆளு மோசமான ஆளு, பாத்துங்க. வாங்க.
ஐயோ please don't touch me.
English பேசுற? English அடா, English English English.
Hello hello.
Bus ஸ்டாண்ட்ல பஞ்சு முட்டாய் வித்துட்டு தெரிஞ்ச நாய் இங்கிலீஷ் பேசுற இங்கிலீஷ். ஏடா சொரி சரக்கு போற மருந்தெல்லாம் என்ன திங்க வச்சுட்டாடா. இருடா,
ஐயோ
டேய் இருடா,
ஏனுங்க என்ன பண்ண போறீங்க?
வெட்ட போறேன் வாடா. காட்டுறா தலைய
ஆஹா ஓஹோ ஓஹோ.
பாரு, கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி ரோட்ல துரத்த போறேன். நாய் கண்டா விடாது.
ஆ
ஏண்டா இதெல்லாம் முடியா மூங்கி போதாடா?
எதுக்குங்க தீப்பெட்டி?
கொளுத்த போறேன் முடிய.
எத முடியா கொளுத்தி போடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா வெந்து சாவட்டும். ஏண்டா மண்டையே எரியுது, உனக்கு ஒண்ணும் ஆகலையா?
என்ற முடியா இருந்தா தானே ஏதாவது ஆகுறதுக்கு. இது அவனுதான்.
ஏய் உன்னை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்கே.
நானும் உங்களுதாங்க தூக்குனாங்க பாளையம்.
அதான் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டியாக்கும்.
ஆமாங்க
ஆமா உன் பேரு கண்ணாயிரம் இல்ல?
ஆமாங்கண்ணே.
அப்புறம் 5000 வச்சுக்கிட்ட.
அண்ணே இங்கிலீஷ்ல ஐயன்னா கண்ணு, தௌசண்ட்னா 1000, அது 5000 ஸ்டைலா வச்சுக்கிட்டேன்.
ஸ்டைலு. நீ மிலிட்டரியில இருந்தல்ல, அப்புறம் ஓடி வந்துட்ட.
ஆமாங்க. ஓ சொல்லிவிட்டாங்க.
ஏன்?
ஒரு 10 பேரை சுட்டு விட்டாங்க.
அட பாவி, 10 பேர் சுட்டா பதக்கமா கொடுப்பாங்க.
நான் சொல்றது நம்ம ஆளுக்குலங்க.
நம்ம ஆளுக்கலையா?
ஏனுங்கண்ணா நான் தெரிஞ்சல, எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்கண்ணா.